பிரபஞ்ச விதியும் சித்தர்களின் பிரம்ம ரகசியமும் ஞானகுரு டாக்டர் சிவா மதுரையை நோக்கி மக்களுக்காக செப்டம்பர் ஆறு சனிக்கிழமை.
அகஸ்தியர், காலாங்கிநாதர், கருவூரார், திருமூலர் அவர்கள் சொல்லிய முறையில நமக்கு ஏற்ற பயிற்சிகளை நம்ம பண்ணணும்னு இந்த நிகழ்ச்சி நமக்கு வழிகாட்டப் போகுது.
சித்தர்களின் உண்மையான வழிமுறை, நமக்கு நம்மை அறியும் வாய்ப்பு. இது ஒரு அனுபவம், தவற விடாதீர்கள்.
இவ- இவங்க இந்த நான் சொன்ன நபர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க சனி ராகு கேதுவோட ஆதிக்கத்தில் இருக்காங்களா, இவங்களுக்கு எப்பவுமே அந்த ரெண்டாவது நாள் மூணாவது நாள் கேட்டேன், சரிங்க யாரெல்லாம் உங்கள் வீட்டுக்கு வருவாங்கன்னு கேட்டேன். என் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க டெய்லி வருவாங்க, டெய்லி வந்துடுவாங்க, நைட்டு பதினோரு மணி தான் வீட்டை விட்டு போவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டேன். நான் என்கிட்ட ஒரு பெரிய அரசியல் நபர் ஒருத்தர் சொன்னார், திருஷ்டின்னு சொன்னால் எனக்கு இத்தனை கோடி மக்கள் தெரியும், அத்தனை பேர் திருஷ்டி வச்சா என்ன பண்ணுறதுனாங்க. உண்மைதான், திருஷ்டி வரதான் செய்யும். பட் எனக்கு இங்கே பணம் வருது, அங்கே பணம் வருது, அங்கே பணம் வரப்போகுது, அடுத்த மாதம் இவ்வளோ பணம் வரப்போகுது சொன்னீங்கன்னா முடிஞ்சுது. அது ரொம்ப இதாயிரும்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில Aanmeegam குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிட கலாரத்னா mahesh iyer அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானொரு மானை முகத்தோனே ஆதலால் கூப்பும் மிருதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சார், இன்றைய நிகழ்ச்சியில வந்து ஒரு முக்கியமான டாபிக் சார். ஏன்னா நிறைய சம்பாதிக்கிறோம், வாழ்க்கையை நல்லா வாழணும்னு நினைக்கிறோம். ஆனா ஒரு சிலவங்களுக்கு மட்டும் வாழ்க்கையில என்ன பண்ணாலும் முன்னேற்றமே அடைய மாட்டேங்குது. நாங்க இப்படியே இருந்துட்டு இருக்கோம். நீங்க எப்ப கேளுங்க, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்கள பார்க்கும் போதெல்லாம் அவங்க கஷ்டத்தை மட்டுமே சொல்லிட்டு இருப்பாங்க சார். அவங்களுக்கு யாராவது உதவி பண்ணி மேல கொண்டு வந்தலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாலும் சிலவங்களுக்கு அது நடக்க மாட்டேங்குது. வாழ்க்கை இப்படியே ஒரே மாதிரியே ஒரு சிலவங்களுக்கு மோனோட்டனஸா போயிட்டே இருக்கும். இவங்க என்ன மாதிரியான தவறுகள் பண்ணதுனால அவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும் சார்?
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எப்போ பார்த்தாலும் எப்போ நேரில் பார்த்தாலும், ஆ உங்களுக்கு என்னப்பா, நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க, நீங்கள்லாம் பெரிய ஆள், உங்களுக்கு மட்டும் எல்லாம் இருக்கும். எப்போ நான் அப்போ சைக்கிள் ஓட்டின்னு இருக்கேன்.
<laughs>
அது அப்போ எனக்கு வயசு என்ன இருக்கும்? தேர்ட்டீன், டுவெல், தேர்ட்டீன். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தேர்ட்டீன், ஆ டுவெல் தேர்ட்டீன்.
ஒண்ணுமே நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்கல.
ஒன்றும் இல்லை, பிஎஸ்ஏ சைக்கிளு, ஒரே ஒரு சைக்கிளு. அதுக்கு முன்னாடி குரங்கு பெடல் தான் ஓட்டியிருப்பேன். அதுக்கே உங்களுக்கு என்னப்பா. இப்போ பார்த்தேன் அவங்க, இப்போ நான் சொல்கிறது இப்போ பார்த்தேன். பார்க்கும்போது இப்போ போய் கார்ல போய் இறங்குறேன். ஏன் உங்களுக்கு என்னப்பா இதே வார்த்தை. அவங்க
டயலாக் மாறவே இல்ல.
படங்கள்ல கூட டைலாக் மாறி இவங்க டைலாக்கே மாறல. ஸோ இவங்களுக்கு நான் செக் பண்ணி பார்க்கும்போது என்ன ஏன் இப்படி வருதுன்னா சிம்பிள். அவங்க வந்து சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்காங்க. சனி, ராகு, கேது. எப்பவுமே இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடாது. இவ- இவங்க இந்த நான் சொன்ன நபர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க சனி ராகு கேதுவோட ஆதிக்கத்தில் இருக்காங்களா, இவங்களுக்கு எப்பவுமே அந்த காம்ப்ளெக்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும்.
மத்தவங்களோட நம்மள கம்பேர் பண்ணி பாக்குறது.
ம் காம்ப்ளெக்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்களோட பார்வையே உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்தோன்னே இப்படி பார்ப்பாங்க, அப்படி அப்படி ஒரு பார்வை பார்ப்பாங்க. First point. ரெண்டாவது, ஒரு ஸ்கேனிங் வந்து ஜெராக்ஸ் மிஷின் கூட அப்படி எடுக்காது. நீங்கள் ஸ்கேன் மிஷின் உலகத்தில் தயாரித்த எம்ஆர்ஐ, சிடி ஸ்கேனு இதெல்லாம் கூட தோத்துரும். நீங்கள் அவங்க ஸ்கேன் எடுக்கிறத பார்த்தீங்கன்னா வெயிட்டே போடாமல் நகை எவ்வளோன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அனுபவம், ஆமாம், அந்த நீங்கள் கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அனுபவம் தெரியும்.
ரேட் கார்டோட ஒரு டேக்.
ஒருத்தர் நேராக சாப்பாடு பந்திக்கு போவார், ஒருத்தர் நேராக போய் முன்னாடி உட்காந்து ஃபஸ்ட்டு என்ன ஏது இந்த இந்த மாதிரி பல பேர்த்த நம்ம பார்க்க முடியும். இவங்கெல்லாம் இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கும், இவங்கெல்லாம் லைஃப்பில் முன்னேறது ரொம்ப கஷ்டம். பாயிண்ட் நம்பர் ஒன், இன்னைக்கு நிறைய பேர்ட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம். என்னோட கிளாஸஸில் நான் சொல்லுவேன், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சொல்லுவேன், என்னோட கிளாஸில் சொல்லுவேன், யாரும் அதை கடைப்பிடிக்க மாட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நடக்கிற பிரச்சனையை முதல்ல ஸ்டேட்டஸில் வைக்கிறது.
ஆ ஸ்டோரி போடுறது வாட்ஸ்அப்ல.
ஏய் ஸ்டோரி போடுறது, ரொம்ப கவலையாக இருக்கேன்னு சொல்லி போடுறது, அதை நாலு பேர் துக்கமாக கேட்கணும். இதை முதல்ல தவிர்த்துக்கிறது நல்லது. ஒருத்தங்க எனக்கு தெரிஞ்சு ஸ்டோரி அந்த இது ஸ்டேட்டஸ் வைக்க ஆரம்பித்தாங்க. ஸ்டேட்டஸ் வைக்க ஆரம்பித்து ஒரு நாளைக்கு பதினாறு ஸ்டேட்டஸ், ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு அவங்கள பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ட்ரெயின் விட்டுட்டே இருந்திருக்காங்க.
ஆமாம், சந்தோஷம் இருந்தாலும் சரி, துக்கம் இருந்தாலும் சரி, கவலை இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அந்த அளவுக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் இருக்குன்னா அந்த பதினாறு மணி நேரம் உழைக்கிறதுக்கே நிறைய பேருக்கு பத்தாது.
ம்.
இப்போ நம்மளுடைய பிரதமர், முதலமைச்சர் இவங்களுக்கெல்லாம் பாருங்கள், நேரம் பத்துறது கிடையாது. அந்த நாளை இன்னும் ஜாஸ்தியாச்சுன்னா பரவாயில்லன்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருக்கும் பொழுது இவங்களுக்கு மட்டும் எப்படி இந்த ஸ்டேட்டஸ் போடுறதுக்கு டைம் இருக்குன்னு தெரியல. அந்த பதினாறு மணி நேரம் எமோஷனல் ஆகுறாங்க.
சரி, இது போடுறதுனால இது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா சார்?
கண்டிப்பாக இதில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நமக்கு ஒரு துக்கம் ஆயிரும். நான் சொல்கிறது உங்களுக்கு, நமக்கே ஒரு வந்து ஒரு இன்னைக்கு ரொம்ப ட்ரெயினை விட்டுட்டேன்னு சொல்லி பாருங்க.
ம்.
ரொம்ப லா நீங்கள் நெகட்டிவாக பேச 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 அந்த அதிர்வலைகள் என்னன்னா உங்களை சுற்றி ஒரு ஒரு உங்களை சுற்றி வந்துட்டே இருக்கும்.
ஒரு சிலவங்க இந்த ஒரே சோக இதுவா போட்டுட்டு இருப்பாங்களே.
நான் ஒருத்தருடைய ஜாதகம் பார்த்து, சூப்பர் ஜாதகம், உங்க நிகழ்ச்சியில கூட அதை சொன்னேன், பிரமாதமான ஜாதகம்.
ம், ம்.
நான் அவங்ககிட்ட எல்லாத்தையும் கேட்குறேன், இல்லை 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 இல்லைங்கிறாங்க. என்ன இது எல்லாமே இல்லாத பாட்டா பாடுறாங்க. ஜாதகம் சூப்பரா இருக்கு, தசாபதி சூப்பரா இருக்கு, நான் வீடு வாஸ்து கேட்குறேன், அதுவும் சூப்பரா இருக்கு.
ம். ம்.
என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரின்னு போயிட்டாங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் கேட்டேன், சரிங்க யாரெல்லாம் உங்க வீட்டுக்கு வருவாங்கன்னு கேட்டேன். என் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க டெய்லி வருவாங்க, டெய்லி வந்துருவாங்க. நைட்டு பதினோரு மணி தான் வீட்டை விட்டு போவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டேன்.
என்ன சார் புலம்பிகிட்டே இருப்பா, அவள் லைஃப்பில் பாவம் சார், கஷ்டம் சார்னு இவங்க லைனாக இவங்களை பற்றி பேசினதை விட அவங்கள பற்றி பேசும்போது ரெண்டு மணி நேரம் பேசினேன். நான் ரைட்டு, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்க, அடுத்த பதினஞ்சு நாள் அவங்க வராமல் இருக்க வைங்க முடியுமான்னு கேட்டேன். உடனே ஆமாம் நான் பதினஞ்சு நாள் ஊருக்கு போகிறேன். பதினஞ்சு நாள் ஊருக்கு போனாங்க. சரியான காசு, சரியான முன்னேற்றம், நல்ல பண வரவு.
சார் நமக்கு இருக்கிற பிரச்சனை வந்து இப்போ ஒருத்தவங்க நெகட்டிவ் நமக்கு சொல்றது மூலியமா அதோட இம்பாக்ட் நமக்கு ஆகுமா சார்?
அம்மா நீங்கள் ஓரத்தில் ரோட்டில் நடந்து போகிறீங்க, பின்னாடி ஒருத்தர் ஓட்ட தெரியாமல் வந்து டுமுர்னு அடிச்சா, நான் சொல்கிறது கண் கண்டிப்பாக இருக்கும்.
பாதிப்பு நமக்கும் தான்.
ஸோ அதுதான் இம்பேக்ட். அதனால தான் இந்த வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுறது, ஃபேஸ்புக்கில் ரொம்ப இந்த சோகம் எங்கெல்லாம் போட்டால் தயவு செய்து யாராவது உங்ககிட்ட வந்து ரொம்ப சோகத்தை சொல்கிறீங்கன்னா அவங்களுக்கு ஒன்று அறிவுறுத்தி பாருங்கள். அவங்க முன்னேறல, அவங்களால அதை பிக்கப் பண்ணிக்க முடியலன்னா அடுத்த தடவை சோகத்தை சொல்ல வரும்போது கேட்காதீங்க. இதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுக்கோங்க. இதை நான் கடைப்பிடிக்கிறேன்.
சார் அதே மாதிரி இப்போ இந்த சேட் விஷயங்கள் எல்லாம் ஓகே. சிலவங்க வந்து புது கார் வாங்கினேன், வீடு கிரகப்பிரவேசம் பண்றேன், இந்த மாதிரி விஷயங்கள் கூட நம்ம சக்சஸ் ஆயிட்டோம் அப்படின்றதுக்காக அந்த ஸ்டோரி போடுவாங்கல்ல சார்.
சூப்பர் நல்லது, சூப்பர் நல்லது. என்னன்னு கேட்டிங்கன்னா அட்லீஸ்ட் மற்றவங்க அதில் நல்லா முன்னேறுவாங்கல்ல.
ம்.
நான் சொல்கிறது இன்னைக்கு
சார் அதுல இருந்து அப்ப நமக்கு திருஷ்டி வராதா சார்?
திருஷ்டி வராமல் இருக்க எப்படி இருக்கும்? கண்டிப்பாக இருக்கணும். நான் என்கிட்ட ஒரு பெரிய அரசியல் நபர் ஒருத்தர் சொன்னார், திருஷ்டின்னு சொன்னால் எனக்கு இத்தனை கோடி மக்கள் தெரியும், அத்தனை பேர் திருஷ்டி வச்சா என்ன பண்ணுறதுனாங்க. உண்மைதான், திருஷ்டி வரதான் செய்யும். But we want to move from that. நீங்கள் அதுலேருந்து நீங்கள் போகிறதுக்கு ரெடி ஆகிக்கணுங்கிற நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுறதா? அப்போது இந்த அது இது ஒரு நபர். இன்னொரு நபர்கிட்ட நீங்கள் சேரவே கூடாது. என்னென்னா அந்த பாஸ்ட்டை பற்றி பேசினே இருப்பான். ப்ரெசன்ட்லேயும் இருக்க மாட்டா, ஃப்யூச்சர்லேயும் இருக்க மாட்டாங்க. பாஸ்ட்டு நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் கவலையாகவே சொல்லிட்டு இருப்பான். தயவு செய்து அந்த நபர்கள்ட்டையும் ரொம்ப தள்ளி இருப்பது நல்லது. அடுத்தது இன்னொரு நபர் வந்து எப்பவுமே இந்த உளருவாங்க, லூஸ் டாக்ஸ் பண்ணுவாங்க.
ம்.
பார்த்துருக்கீங்களா? இங்கே ஒன்று சொன்னால் அங்கே ஒன்று சொல்கிறது, அங்கே ஒன்று சொன்னால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா <clears throat> அவங்க லைஃப்பில் வந்து ஜெயிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃப்யூச்சர் பிளானை முன்னாடியே சொல்லிடுவாங்க. அது நான் சொல்லப்படாது, இவாட்ட மட்டும்தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஃப்யூச்சர் பிளானை தயவு செய்து யார்ட்டையும் சொல்லக்கூடாது. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா விசேஷ நிச்சயதார்த்தம். சில பேர் நிச்சயதார்த்தம்லாம் தடங்களாயிரும், கல்யாணமே தடங்களானவங்க இருப்பாங்க. அது முதல்ல கல்யா அப்போ சார் அப்போ நிச்சயமார்த்தம் சொந்தக்காரர் சொல்லாமையா இருக்க முடியும்னா அது நிச்சயமாகிற வரைக்கும் சொல்லாதீங்கிறேன். நான் நான் சார் நிச்சயத்துக்கு சொல்லுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அதாவது நெருங்கின தொட்டு சொல்லுங்க.
நிச்சயமே முடியிற வரைக்கும்.
ரொம்ப முன்னாடி அது வந்து ரிவைல் பண்ணாதீங்க. அதுவே ஒரு பெரிய திருஷ்டியா மாறும். அடுத்துக்காக பணம் வர்றதுக்கு முன்னாடி சொல்லாதீங்க தயவுசெய்து. எனக்கு இங்கே பணம் வருது, அங்கே பணம் வருது, அங்கே பணம் வரப்போகுது, அடுத்த மாதம் இவ்வளோ பணம் வரப்போகுது சொன்னீங்கன்னா முடிஞ்சுது. அது ரொம்ப இதாகிடும். பிரயாணம் பண்ணுறது ஒரு பத்து தடவை சொல்லி பாருங்க, நீங்கள் அந்த பிரயாணமே பண்ண முடியாது. நீங்கள் வேணால் இதெல்லாம் ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்க.
ம்.
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு பாயிண்ட் சொல்லியிருக்கேன்.
ஒரு டூர் போறோம் நாங்க பிளான் பண்ணிருக்கோம்.
நீங்கள் ஒரு டூர் போகிறீங்க, ஒரு டிக்கெட்டை போட்டுருங்க. போட்டுட்டு இன்னையிலிருந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள், உங்களால் போக முடியுதான்னு பாருங்க. இல்லை அந்த டூர் தான் போய் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நான் சொல்கிறது உங்களுக்கு
புரியுது சார்.
இதெல்லாம் லைஃப்பில் நான் அனுபவிச்சிருக்கேன்.
ப்ராக்டிக்கலாக அனுபவிச்சிருக்கேன். நிறைய பேர் சொல்லி ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லி. ஸோ இதெல்லாம் இந்த கேரக்டர்லாம் நம்ம வந்து நம்மக்கிட்ட இருந்து தவிர்க்க வேண்டிய விஷயம். சாதிப்பவன் பேசுவதில்லை, பேசுபவன் சாதிப்பதில்லை. இதுதான்.
சூப்பரான வார்த்தை சார்.
ஸோ ஒரு மனிதன் வாழ்றதுக்கு முதல்ல தங்கிட்ட இருக்கக்கூடிய நிறைய விஷயத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னொன்று, நெகட்டிவாக கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க பாருங்க, இது ஒரு கேரக்டரும் நான் ரொம்ப
ஆச்சரியமா பாக்குறோம்.
நிறைய பேர் கமெண்ட்ஸை வந்து நெகட்டிவாக சம்மந்தமே இல்லாமல் போட்டுட்டு
சரி, இவங்களுக்கு எப்படி இவ்வளவு டைம் இருக்குன்னு தான் சார் தெரியல.
அதுதான் வேலையே.
ம். ஃபுல் டைம் இதே ஒரு வேலையா நிறைய பேர் இதை பண்றாங்க. பட் பாவம் அவங்களுடைய நேரம் அவங்க அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கலன்னா யார் நினைச்சாலும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒரு அரசியலில் நான் ரொம்ப அழகாக இவங்க வந்து டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் வந்து ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, என்னை பற்றி கிண்டல் கேலி பண்ணவங்க எல்லாருமே கிண்டல் கேலி பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் நான் ரெண்டு மாநிலத்துக்கு வந்து ஆளுநர் ஆளுநராக மாறிட்டேன். தம்பி தங்க தங்கைகளுக்கெல்லாம் நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், அந்த நேரத்தை என்னுடைய கல்வி, நான் என்ன படிச்சிருக்கேன், நான் என்ன விஷயம் சொன்னேன், என்ன பேசினேங்கிறத நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா நான் உங்களை இன்னும் பாராட்டியிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அழகான வார்த்தை.
நிச்சயமா நம்முடைய நேரத்தை நம்ம ரொம்ப பார்த்து செலவு பண்ணுவோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய விஷயம் இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது, நம்மளுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை அது எப்படி த- தடுக்கும் அப்படின்றத பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி.